பொதுவாக இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது நம்ம சப்போர்ட் பண்ணுறது பண்ணல அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அந்த கண்டென்ட் தான் ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி நிறைய படத்துக்கு நம்ம போகிறோம். சம்பிரதாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக ரெண்டு வார்த்தைகள் பேசுவோம். சில படங்கள் வந்து கண்டிப்பாக நம்ம பேசியே ஆகணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நமக்கு உருவாக்கும். இந்த படம் வந்து அப்படி ரெண்டாவது வகை. அந்த படத்தை பார்த்த உடனே இதுக்கு சப்போர்ட் பண்ணுறது நம்முடைய தார்மீக கடமை அப்படின்னு என்னை உணர வைத்த ஒரு படம் good day. ஜி நாகராஜனுடைய ஒரு சிறுகதையை படித்த மாதிரி, வைக்கம் பஷீருடைய அந்த உலகத்துக்குள்ளே போயிட்டு வந்த மாதிரி ஒரு உணர்வை வந்து இந்த படம் கொடுத்துச்சு. கார்த்திக் நேத்தா சொன்னது மாதிரி இந்த படம் வந்து பாலாஜி சொன்ன மாதிரி குடியை குளோரிஃபை படம் பண்ணுற படம் இல்லை. அந்த குடிக்கான காரணத்தை ஒரு சமூகம் எப்படி உருவாக்குது அப்படிங்கிறத பற்றி பேசுகிற படம். கார்த்திக் நேத்தா அளவுக்கு இல்லைனாலும் அதில் ஒரு கால்வாசி அட்ராசிட்டிகளை நானும் பண்ண ஆள் தான். அந்த காலகட்டங்கள் நான் இப்போது குடியை விட்டு பத்து வருடங்களுக்கு மேலே ஆயிடுச்சு. குடித்து கொண்டிருந்த காலகட்டத்தில் இன்றைக்கி நான் யோசித்து பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருந்துக்கு. விஜய் மல்லையாவுடைய ஒரு நான்கு மணி நேர போட்காஸ்ட்டை பார்த்துட்டு நான் குடிக்காமல் இருக்கேன் இன்றைக்கி. அப்போ எவ்வளோ பெரிய மன உறுதி வந்து நான் அடைஞ்சிருக்கேன் அப்படிங்கிறத நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா ஒரு நாள் வந்து நம்முடைய வேலைகளை தவிர்த்துட்டு, நம்முடைய செயல்களை தவிர்த்துட்டு நம்ம யூடியூப்லையும் ஊடகங்களையும் பயணம் பண்ணிட்டு அன்றைக்கு சாயங்காலம் குடிக்காமல் தூங்க முடியுமான்னு தெரியல. அப்படியான ஒரு சமூகத்தில் தான் நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதை தாண்டி ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, நான் கடைசியாக குடித்த நாள் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது பிரபாகரன் இறந்ததாக தொடர்ந்து அந்த செய்தி வந்து கொண்டிருந்த அந்த நாள் தான் நான் கடைசியாக குடித்த நாள். அதுதான் என் வாழ்க்கையில் நான் அதிகமாக குடித்த நாள். அந்த இரவு வந்து அந்த பகலில் ஆரம்பித்து தொடர்ந்து தொலைக்காட்சிகள் அந்த செய்தி வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு முப்பது வருடங்களுக்கு மேலான ஒரு மாபெரும் கனவு, ஒரு மாபெரும் போராட்டம் நம் கண் முன்னே வீழக்கூடிய, அதை பார்க்கக்கூடிய சக்தி வந்து உங்களைப் போலவே எனக்கும் இல்லை. அந்த நாள் வந்து அருள் இல்லைனும் நானும் சேர்ந்து மத்தியானத்துலேருந்து குடிச்சிக்கிட்டே இருக்கோம். அருளில் வந்து குடிச்சிட்டு தமிழகத்தின் அரசியலில், பத்திரிகைகளில், உயர் பொறுப்புகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஃபோன் போட்டுக்கிட்டே இருக்கான் குடிச்சிட்டு. ஏதாவது வந்து இது உண்மையா, வேறு ஏதாவது நடக்குதா, ஏதாவது நடந்துருமா அப்படிங்கிறதை தெரிந்து கொள்ளக்கூடிய சூழலில் அன்றைக்கு முழுவதும் அன்னைக்கு நாங்கள் குடிச்சிட்டு யார் யாரை சந்தித்தோங்கிறது ஞாபகமே இல்லை. சீமான் அண்ணனை சந்தித்தோம், அப்படி வந்து நிறைய பேரை சந்தித்தோம் அந்த இரவில். வைகோ அவர்களுக்கு பேசணும், அப்படி நிறைய பேருக்கு வந்து பேசி அந்த இரவு முழுவதும் வந்து மிக அந்த மறுநாள் விடிந்த பிறகு நான் அடைந்த மாபெரும் ஒரு குற்ற உணர்ச்சியின் பொருட்டாக நான் குடியை விட்டுவிட்டேன். அன்றிலிருந்து இன்று வரை நான் வந்து குடியை தொடுவதில்லை. ஏன்னா குடி வந்து நமக்கு மீண்டும் மீண்டும் குற்ற உணர்ச்சியை மட்டுமே கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த சமூகத்தை பற்றி நாம் வந்து கவலைப்படலாம், இந்த சமூகம் நமக்கு கொடுக்கிற அழுத்தத்தை பற்றி பேசலாம். ஆனால் சீர்திருத்தம் செய்வதற்கு செயல் மட்டும்தான் முக்கியம் அப்படிங்கிறது. அது எளிய செயலாக இருக்கலாம், வலிய செயலாக இருக்கலாம். அதுக்கு வந்து சைஸ் பெருசே இல்லை. சினிமாக்களையும் நான் அதை தான் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கேன். சின்ன படம் பெரிய படங்கிறது இல்லை, அது ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் தான் முக்கியம். ஒரே ஒரு இதயத்தை ஒரு சினிமா மாற்றினால் அதுதான் பெரிய சினிமா அப்படின்னு நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். அந்த மாதிரி நாம் செய்யக்கூடிய செயல்கள் தான், அது சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் இந்த சமூகத்தை மாற்றுவதற்கான குறைந்தபட்ச அல்லது சக மனிதர்களை அன்பு செலுத்துவதற்கான குறைந்தபட்ச விஷயத்தை நாம் செய்ய வேண்டும். அதுதான் முக்கியம். குடி அல்ல என்பதை உணர்ந்த தருணத்திலிருந்து நான் குடியை விட்டுட்டேன். இந்த படமும் அதைத்தான் பேசுது. இந்த படத்தை பார்த்து முடிக்கும்போது அந்த எண்ணம் நமக்குள் உருவாகிறது. அதனால் வந்து உண்மையிலேயே ஒரு சிறந்த படத்தை பார்த்த விஷயத்தை வந்து இந்த படம் கொடுத்தது. நிச்சயமாக உங்களுக்கும் கொடுக்கும். நான் வந்து மலையாள சினிமாக்கெல்லாம் பார்க்கும்போது குறிப்பாக சமீபத்தில் கூட இந்த அடிகோஸ் அமிகோஸ்ன்னு சுராஜ் வெங்கமூடு நடித்த படத்தை எல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரியான படங்கள் வந்து ஏன் தமிழ் சினிமாவில் வர்றதில்லைன்னு யோசிச்சிருக்கேன். அதற்கு முக்கியமான காரணமாக எனக்கு தோன்றது என்னென்னா, புதுசாக வர்ற படைப்பாளிகள்கிட்ட ஒரு இன்னோசென்ஸ் இருக்கும், ஒரு அறியாமை இருக்கும், ஒரு ஃபார்மேட்டை உடைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதை எல்லாருமா சேர்ந்து கெடுத்துருவோம் அவங்க மேலே போடுற ப்ரெஷரில். அதனால தான் நிறைய சினிமாக்கள் வந்து அதோடைய ஒரிஜினலில் வர்றதில்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த படம் வந்து அப்படி இல்லாமல் ஒரு ஒரிஜினலான ஃபார்மேட்டில் வந்திருக்கு. அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. அது ரொம்ப அழகான ஒரு படமாக வந்திருக்கு. அப்புறம் நான் அந்த படம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு படம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால நான் இந்த படத்தை பற்றி பேசுகிறேன், இந்த படத்துக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லும்போது பிருத்திவிராஜும் மைக்கேலும் வந்து தொடர்ந்து என்னை சந்திச்சுட்டே இருந்தாங்க. அந்த குரூவை பார்க்கும்போதே, அரவிந்தன் டைரக்டர் அரவிந்தன், அந்த குருவை பார்க்கும்போதே சில பேரை பார்க்கும்போது நமக்கு தெரியும் இவங்களுக்கு ஏதாவது நல்லது நடந்துடணுங்கிற தவிப்பை வந்து நமக்கு அவங்க உருவாக்குவாங்க. அந்த மாதிரியான ஒரு குரு இவங்க. கிட்டத்தட்ட இரண்டு மூன்று வருடங்களாக பாடுபட்டு இப்படியான ஒரு படத்தை உருவாக்கியிருக்காங்க. அதனால் நிச்சயமாக இந்த மாதிரியான படங்களுக்கு ஆதரவு அளிப்பது என்பது நம்முடைய கடமைன்னு நான் நினைக்கிறேன், ஊடகங்களுக்கான கடமைன்னு நான் நினைக்கிறேன். அதனால் இந்த படத்தை வந்து நிச்சயமாக உங்கள் படமாக எடுத்து கொண்டாடுங்கள் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். கார்த்திக் நேத்தா கார்த்திக் நேத்தா வந்து நான் ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நண்பன். அவருடைய வளர்ச்சிங்கிறது இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்குறேன். அவ்வளவு அழகான பொயட்டிக் சென்ஸ் உள்ள ஒரு மனிதர். na muthukumar அண்ணனுக்கு அப்புறம் அந்த இடத்த வந்து ஒரு ஒரு அந்த இடத்த தொடக்கூடிய ஒரு மனிதனாக கார்த்திக் நேத்தா பார்க்குறேன். அவருடைய லைஃபோடைய ஒரு பீஸ் தான் இந்த படம்.
அதனால் இந்த படத்தில் பங்கெடுத்த அத்தனை பேரும், இதன் படத்தில் நடித்த எல்லோருக்கும், இந்த படத்தில் பங்கு கொண்ட தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாருக்கும், சார்லாம் சூப்பராக நடிச்சிருந்தார் ஜெயமுருகன் சார்லாம், அப்படி எல்லோருக்கும், ஜீவா தோழர், எல்லாருக்கும் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்தை, கோவிந்த சந்தோட மியூசிக்கு ரொம்ப சிறப்பாக இருந்தது. அவர் இந்த படத்தோடைய ஆன்மான்னே சொல்லலாம் அவருடைய இசையை, அந்த பாடலை. இந்த படம் வந்து நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த படம் சம்மந்தப்பட்ட அத்தனை பேருக்கும், இந்த படத்திற்கு சப்போர்ட் கொடுக்குற ட்ரீம் வாரியர்ஸ் அவர்களுக்கு, ஏன்னா அவங்க கை வைக்கிற ஒரு படம் வந்து என்றைக்குமே ஒரு சிறந்த படமாக இருக்கும். அது எல்லாம் சேர்ந்து இது மிகச்சிறந்த ஒரு வெற்றி படமாக அமைவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களும் அன்பும். நன்றி.